ஶ்ரீ ரமண மகரிஷி தொடர்கிறது. நிரஞ்சனானந்தாவின் தவிப்பு. இப்படி தொடர்ந்து 3 மணி நேரம் மிகவும் அமைதியாக நடந்த இந்த சம்பாஷணையின் போது ஸ்ரீ ரமணர் மற்றும் பர்மாஷல் ராவ் தவிர வேறு ஒருவரும் அந்த அறையில் அமர்ந்திருக்கவில்லை. வெகு நேரம் அந்தரங்கமாக உரையாடிக் கொண்டிருந்ததால் குடிலுக்கு வெளியே நீண்ட முக்கியஸ்தர்கள், பல பிரமுகர்கள், பொதுமக்கள் என பெரிய கூட்டம் வெகு நேரம் பகவானின் தரிசனத்திற்காக காத்து கிடந்தார்கள். இவர்களை சமாளித்து நிறுத்தி வைக்க சுவாமி நிரஞ்சனானந்தா பெரும் பாடுபட வேண்டியதாயிற்று. இப்படி கூட்டம் அதிகமாகி போனதால் 2 முறை சுவாமிஜி உள்ளே நுழைந்து ஸ்ரீ ரமணரிடம் வெளியே மக்கள் தரிசனத்திற்காக வெகு நேரம் காத்து கிடக்கிறார்கள் என நாசுக்காக தெரிவித்து பார்த்தார். ஆனால் ஸ்ரீ ரமணரிடம் இருந்து எந்த பதிலும் கிடைக்காததால் வெளியே திரும்பி வர வேண்டியதாயிற்று. வெளியே காத்து கிடந்த மக்கள் கூட்டமும் அவரை தரிசனத்திற்காக நச்சரிக்க தொடங்கினார்கள். நேரம் கடந்து செல்ல செல்ல அவருடைய பொறுமையும் எல்லை கடந்து போயிற்று. இம்முறை ஒரு தீர்மானமாக உள்ளே நுழைந்தவர் ஸ்ரீ ரமணரிடம் பேசுவதற்கு பதிலாக ஸ்ரீ ராமச்சந்திரரை நோக்கி, ஐயா, நீங்கள் உங்கள் உரையாடலை இத்துடன் நிறுத்திக் கொள்ளுங்கள். வெளியே மக்கள் தரிசனத்திற்காக வெகு நேரம் காத்து கிடக்கிறார்கள். பகவானை இப்படி நீங்கள் நேரம் காலம் தெரியாமல் தொந்தரவு செய்து கொண்டிருப்பது சரியல்ல என்று சற்று கடுமையாகவே பேசினார். சுவாமி நிரஞ்சனானந்தாவின் குரலில் தொனித்த வேகத்தை பார்த்து அதிர்ந்து போன ஸ்ரீ ராமச்சந்திரர் அவருக்கு பதிலேதும் கூறாமல் உடனடியாக தன்னுடைய நூலினை மூடத் தொடங்கினார். நீங்கள் சரியாக புரிந்து கொள்ளுங்கள், அவர் ஒன்றும் என்னை தொந்தரவு செய்யவில்லை, நான் தான் அவரை தொந்தரவு செய்து கொண்டு இருக்கிறேன். இவ்வாறு நாங்கள் தனிமையில் அமர்ந்து பேசும்போது குறுக்கிட்டது உங்களுடைய தவறு. இப்பொழுது நீங்கள் வெளி போகலாம். நான் சொன்னால் மட்டுமே வந்தால் போதுமானது என்று கடுமையான குரலில் சுவாமி நிரஞ்சனானந்தாவை பார்த்து கூறினார் பகவான். இந்த பதிலை கேட்டு அங்கு அதிர்ச்சியில் உறைந்து போனவர்கள் இருவர். ஒருவர் சுவாமி நிரஞ்சனானந்தா. காரணம், இதுநாள் வரையில் இப்படியொரு பதிலை அவர் பகவானிடம் இருந்து கேட்டதே இல்லை. உடனடியாக அங்கிருந்து பதிலொன்றும் கூறாமல் வெளியேறி விட்டார். மற்றொருவர் ஸ்ரீ ராமச்சந்திரர். அவர் தன்னுடைய வாழ்நாளில் எப்பொழுதுமே பிறருக்கு எக்காரணத்தை முன்னிட்டும் இடைஞ்சலாகவோ அல்லது அசௌகரியமாகவோ நடந்து கொண்டதே இல்லை. வெளியே புறப்பட ஆயத்தமான அவரை ஸ்ரீ ரமணரின் அடுத்த உத்தரவு தடுத்து நிறுத்தியது. மீரு ஏமி கவலைப்படக்கா, பைனா சதுவண்டி, இது வந்த தேவுடு சமாசாரம் காது. நீங்கள் எதற்கு கவலைப்படாமல் மேலே படியுங்கள். இவை அனைத்தும் தெய்வீக சமாசாரம் அல்லவா என தெலுங்கு மொழியில் கூறினார். இப்படி அரை மணி நேரம் சென்ற பின் புத்தகமும் ஒரு நிறைவுக்கு வந்தவுடன் அவரிடம் விடை பெற்று கொண்டு வெளியேறினார். மளிகை சாமான்கள். இப்படி பகவானின் குடிலை விட்டு வெளியேறி மெல்ல நடந்து சென்று கொண்டிருந்த ஸ்ரீ ராமச்சந்திரரை சற்று நில்லுங்கள் என பின்னாலிருந்து ஒலித்த ஒரு கண்டிப்பான குரல் ஒன்று தடுத்து நிறுத்தியது. யார் தன்னை அப்படி அழைத்தது என திரும்பி பார்த்த அவர் சுவாமி நிரஞ்சனானந்தா தமக்கு பின்னால் சற்று தொலைவில் நின்று கொண்டிருப்பதை ஆச்சரியத்துடன் பார்த்தார். இப்படி அருகில் வாருங்கள் என அவரை நோக்கி அழைத்தார். சுவாமிஜி தன் மேல் கோபமாக இருப்பார் என எதிர்பார்த்த அவர் இப்பொழுது மிகவும் கனிவாக இருப்பது கண்டு அதிசயித்து போனார். என்ன ராவ், நீங்கள் முக்கியமான ஆன்மீக விஷயங்களை பகவானிடம் பேசிக் கொண்டிருப்பதை அறிந்து கொள்ளாமல் நான் நடுவில் புகுந்து விட்டேன் என கூறி வருத்தமடைந்த அவர், நீங்கள் எனக்கு ஒரு சிறிய கைங்கரியம் செய்ய முடியுமா என்று பீடிகையுடன் தன் கேள்வியை கேட்டார். அதற்கென்ன, தாராளமாக செய்து விடுகிறேன். சத்காரியங்களை நான் என்றுமே புறக்கணிப்பதில்லை. ராவ் தன்னுடைய சேவை மனப்பான்மையை அவருக்கு வெளிப்படுத்தினார். நல்லது, உங்களுடைய பர்மாஷெல் அலுவலகம் பிராட்வேயில் இருப்பதாக ஒரு சமயம் கூறினீர்கள். நீங்கள் அடுத்த முறை ரமண ஆசிரமத்திற்கு வரும்போது சில பொருள்களை வாங்கி வர முடியுமா என கேட்டார். சுவாமிஜி, நீங்கள் தாராளமாக உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை சொல்லுங்கள், நான் உதவி செய்ய தயாராக உள்ளேன் என அவருக்கு பதிலளித்தார். தன் கையில் தயாராக வைத்திருந்த சாமான்களின் ஒரு நீண்ட பட்டியலை அவரிடம் அளித்த சுவாமிஜி, இவை அனைத்தும் உங்கள் கைங்கரியமாக ஆசிரமத்திற்கு இருக்கட்டுமே. மறக்காமல் நீங்கள் அடுத்த முறை வரும்போது வாங்கிக் கொண்டு வாருங்கள் என்று அவருக்கு விடை கொடுத்து அனுப்பினார். தன்னுடைய அடுத்த விஜயத்திற்கு முன்னால் அந்த பட்டியலை பிராட்வேயில் இருந்த ஒரு மொத்த வியாபாரியின் கடையில் அளித்தார். அதில் 4 வீசை முந்திரி பருப்பு, 2 வீசை திராட்சை, 2 வீசை பாதாம் பிஸ்தா பருப்பு, லவங்கம், ஏலக்காய், குங்குமப்பூ என பல சாமான்கள் எழுதப்பட்டிருந்தது. எல்லாம் சேர்த்து மொத்தம் 400 ரூபாய்க்கு மேல் ஆனது. 1948களில் அது ஒரு மிக பெரிய தொகையாக இருந்தாலும் அவர் பர்மா ஷெல் கம்பெனியில் மாதம் ரூபாய் 2000க்கு மேல் கை நிறைய சம்பளம் வாங்கி கொண்டிருந்ததால் அது ஒன்றும் பெரிய தொகையாக அவருக்கு படவில்லை. அப்பொருள்களை எல்லாம் 2 பெரிய பைகளில் கட்டி எடுத்துக்கொண்டு திருவண்ணாமலை ரமண ஆசிரமத்திற்கு சென்றார். கையில் 2 பெரிய பைகளுடன் தன்னை நெருங்கி வந்து கொண்டிருந்த அவரை சுவாமி நிரஞ்சனானந்தா முக மலர்ச்சியுடன் வரவேண்டும் வரவேண்டும் என்று முகமன் கூறி வரவேற்றார். நீங்கள் பட்டியலில் எழுதியிருந்த பொருட்களை அனைத்தையும் வாங்கி வந்துள்ளேன். இந்தாருங்கள் சுவாமிஜி, இதனை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று தம்மிடமுள்ள மளிகை சாமான்களை அவரிடம் தன்னுடைய காணிக்கையாக அளித்தார். மிக்க மகிழ்ச்சியுடன் அதை பெற்றுக்கொண்ட சுவாமிஜி அங்கிருக்கும் சில சிப்பந்திகளை அழைத்து, பர்மாஷல் ராவ் பட்டணத்திலிருந்து வந்துள்ளார். அவர் எப்போது வந்தாலும் காபி, டிபன், சாப்பாடு என எல்லாம் நன்கு கவனிக்க வேண்டும், தெரிந்ததா என உத்தரவு ஒன்றை பிறப்பித்து அத்துடன் நில்லாமல், நீங்கள் உணவை துரிதமாக முடித்து கொண்டு வாருங்கள், பகவான் தரிசனத்திற்கு உடனே ஏற்பாடு செய்கின்றேன் என்று கூறினார். பரவாயில்லை சுவாமிஜி, நான் முதலில் பகவானை தரிசனம் செய்கிறேன் என கூறி குடில் பக்கமாக நோக்கி நடந்து சென்றார். அப்போது அவருடைய மனம் உலகத்தில் பொதுவாக காணப்படும் ஒரு விஷயத்தை பற்றியே தீவிரமாக சிந்தித்து கொண்டிருந்தது. ஒரு தாயின் வயிற்றில் பிறந்த 2 பிள்ளைகள் வெவ்வேறு குண அதிசயங்களுடன் இருப்பதை ஆச்சரியத்துடன் நினைத்து பார்த்தார். சுவாமிஜி துறவரம் ஏற்றும் லௌகீக நினைவுடனும் ஆனால் காவி உடையை தரிக்காத பகவான் பற்றற்ற துறவியாக வாழ்ந்து வந்ததையும் எண்ணி பார்த்து ஆச்சரியம் அடைந்து போனார். இப்படி பல விதமாக குடிலுக்கு வெளியே சிந்தனை செய்து கொண்டிருந்த ஸ்ரீ ராமச்சந்திரரை பகவான் உள்ளே அழைக்கிறார் என்ற குரல் கேட்டவுடன் தரிசனத்திற்காக சென்றார். வழக்கம் போல் க்ஷேம லாபங்களை விசாரித்து அறிந்த பகவான் அவருடைய சில விஷயங்களை தனிமையில் அமர்ந்து பேசினார். ராவ் காரு, எனக்கு குரு என்ற ஸ்தானத்தில் எவருமே கிடையாது. என்னுடைய யோக சாதனைகள் அனைத்தும் சுய முயற்சியின் அடிப்படையிலேயே இருந்தது. உங்கள் வாழ்க்கையில் ஓட்டத்தை பார்த்தாலும் நீங்களும் அதே மாதிரியாகத்தான் இருக்கிறீர்கள். என்னுடைய 14 இள வயதில் நான் பல கடுமையான ஆன்மீக சோதனைகளை சந்திக்க வேண்டியிருந்தது. உண்ண உணவின்றி பல நாள் இருந்தேன். நான் அதை பற்றி எல்லாம் எப்போதும் கவலை கொண்டதில்லை. ஆனால் என் மேல் இரக்கம் கொண்டு ஒரு பொற்கொல்லர் வகுப்பை தட்டான் சேர்ந்த பெண்மணி ஒருவர் பல நாட்கள் எனக்கு சோறு போட்டார்கள். எனக்கு உங்களைப் போல் புத்தகம் எழுதும் திறமை எல்லாம் கிடையாது என்று தன்னுடைய அந்தரங்க விஷயங்களை எல்லாம் பகிர்ந்து கொண்டார். பகவானே, எனக்கு சிறிய வயதில் தாய் தந்தையர் இருந்தும் அவர்களுடன் சேர்ந்து வாழ முடியாத ஒரு குடும்ப சூழ்நிலை உருவானது. 10 வயதில் என்னுடைய தாயை இழந்தேன். என்னுடைய 15 வயதிலே தந்தை ஏதாவது உத்தியோகம் தேடி பார்த்து பிழைத்துக்கொள் என பட்டணத்திற்கு அனுப்பி வைத்தார். என்னுடைய யோக சாதனைகள் அனைத்தும் சுய முயற்சியின் அடிப்படையில்தான் அமைந்தது என்று கூறி மேலும் ஒரு முக்கியமான விஷயத்தை எடுத்து, பகவானே, ஒரு சில நாட்களுக்கு முன்பு சகஜ நிஷ்டையை நான் தீவிரமாக பயின்றபோது எனக்கு சில வகையான ஆன்மீக உணர்வுகள் ஏற்பட்டது. உத்தரவு அளித்தால் அதை தங்களிடம் எடுத்துச் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன் என்று கூறி தம்முடைய அனுபவங்களை அவருடன் பகிர்ந்து கொள்ள ஆவல் கொண்டார். ஓ, தாராளமாக உங்களுடைய சகஜ நிஷ்டையின் அனுபவங்களை எடுத்துச் சொல்லுங்கள். நானும் அதை கேட்க ஆர்வமாக உள்ளேன் என கூறி தன் கால்களை சாவகாசமாக சாவகாசமாக நீட்டிக்கொண்டு தன்னுடைய ஒரு கையில் மூலம் தலையை மூட்டு கொடுத்து தாங்கி பர்மாஷல் ராவ் தன்னுடைய அனுபவங்களை எப்படி கூறப்போகிறார் என்று ஆவலுடன் தன் தலையை லேசாக அசைத்து இனி தாராளமாக பேசலாம் என்ற பாவனையில் ஆழ்ந்தார். நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் பார்ப்போம்.